விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருடம் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும், உங்க ராசியிலேயே சுக்கிரன் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் இருப்பதும் அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. அப்போ நினைத்த காரியங்கள் நடக்கும், தொட்ட காரியங்களில் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சுய சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ நினைத்தவாறு உங்களுடைய தனம் விருத்தியாகக்கூடிய தன்மை. ஏன் சொல்ற அப்படின்னா, தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் அந்த தனஸ்தானத்தையே பார்க்கிறார் அல்லவா, அது தனது 9ஆம் பார்வையாக. அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் பொருளாதார ஏற்றம், அதாவது சொல்றது தன லாபங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய தனஸ்தானத்திலேயே பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைவு பெற்று புதன் ஆதித்ய யோகத்துடன் உட்கார்ந்திருக்கார். அப்ப சூரியனுங்கிறது யாரு? 10க்குரியவன், தொழில்ஸ்தானத்தின் அதிபதி. 11க்குரியவன் யாரு? புதன். அப்போ அந்த 10, 11 தொழில் ஸ்தானத்தின் அதிபதி, லாபஸ்தானத்தின் அதிபதி இணைவு பெற்று எங்க உட்கார்ந்திருக்காரு? உங்களுடைய தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப தொழிலின் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் மூலமாக இந்த மாதம் நிச்சயமாக ஏற்றங்களை தரக்கூடிய அமைப்புங்கிறது ஊர்ஜிதமான ஒன்று. சரி, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சுப காரியங்கள் நடக்குமானா நிச்சயமா. ஏன் சொல்றேன்னா, அந்த சுப கிரகம், அதாவது 2க்குரியவன் 2ஆம் இடத்தையே பார்க்கிறார் அல்லவா, அப்ப குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மை அல்லவா, வாக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ எதை பேசணும் என்று நினைக்கிறீர்களோ அந்த பேச்சு பலமாக இருக்கும். சூரியனை போல பேசக்கூடிய, திடகார்த்தமாக பேசக்கூடிய தன்மை, மதி நுட்பத்துடன் சேர்த்து பேசக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா புத்திசாலித்தனம் மிக்க அந்த குரு பகவான், அதாவது புதன் பகவான், அறிவுக்காரகன், ஞானத்தன்மை கொண்ட அந்த புதன் அந்த இடத்திலேயே இருக்கின்ற காரணத்தால், அதாவது வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பேச்சை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் பெற்றுத்தரக்கூடிய தன்மை, குடும்பத்தில் அமைதி அதாவது குடும்பத்தில் அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் சுப காரியங்கள் கிடைக்கும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை கிடைக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ மூன்றுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் உங்க முயற்சியினால உங்களுக்கு, அதாவது நீங்கள் எந்த முயற்சியில் தடைபட்டு கொண்டிருக்கிறோ அந்த முயற்சி எடுத்து செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் ஏற்படுத்தும். தூரதேச பிரயாணங்கள் ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள், அதாவது புதியதாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இசை சம்பந்தப்பட்ட துறைகள், எழுத்து சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட இந்த துறையின் மூலமாக அனுகூல வாய்ப்புகள், முன்னேற்றத்தை தரக்கூடிய தன்மை. நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். அப்ப சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு. ஆனால் சனி பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறனால உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் அப்பப்போ பளிச்சிடும். அப்போ உடற்பயிற்சி என்பது இன்றியமையாத ஒன்றுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த viruchigam ராசி அன்பர்களுக்கு. அப்போ சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருப்பார். இப்போ வீடு கட்டினீங்க, வீடு கட்டினது கொஞ்சம் பணம் வந்து சரியாக இல்லை, கொஞ்சம் பாதியிலேயே நிற்கிது, வங்கியில் அப்ளை பண்ணியிருக்க, இந்த மாதம் அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ராகு 5ல் இருக்கார். ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற ராகு குழந்தைகளுடைய நலத்தை கெடுத்து விடுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய தீங்கை ஒன்றை ஏற்படுத்தாது. ராகு குழந்தைகளுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணுங்கிறத முயற்சி எடுக்கின்ற அத்தனை viruchigam ராசி அன்பர்களுக்கும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். குழந்தை பிறப்புல தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது ஒரு ட்ரீட்மெண்ட்னால எனக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சக்சஸ் ஆகும். ஏன்னா ராகுங்கிறது, அதாவது குரு அப்படிங்கிறது செயற்கை, ராகுங்கிறது இயற்கை. அப்போ குருவினுடைய வீட்டில் ராகு வந்து இருக்கின்ற காரணத்தால் செயற்கை முறையில் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது சாத்தியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும், குழந்தைகளுடைய படிப்பும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. குரு 6ல் இருக்கின்ற காரணத்தால் அந்த 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அல்லது வெளிநாட்டில் வேலைக்கு போகணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள். வெளிநாட்டில் ஒரு அதாவது வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகணும், ஒரு PR apply பண்ணி நான் காத்து கொண்டிருக்கேன், அதுக்கான ஒரு முயற்சி எடுத்து கொண்டிருக்கேன், சக்ஸஸ் ஆகுமானா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்குது. ஆனால் கடன் மட்டும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. ஏன்னா 6, 12 தொடர்பு ஏற்படுறதுனால கடனை வாங்கி கடனை அடைத்தல் அப்படிங்கிற நிகழ்வுங்கிறது ஏற்படுத்தும். அதே சமயத்தில் அந்த எதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கொஞ்சம் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய அதாவது ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தாலும் அந்த ராசியில இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால கலத்திர காரகன் தான் அந்த சுக்கிரன். திருமணஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, குரு பகவான் அதாவது குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ குடும்பத்தை ஒரு இணைத்துக் கொள்வதற்கும் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்து கொள்வதற்கும் ஒரு ஏற்ற மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். எட்டாம் அதிபதியான அந்த புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். முன்பின் தெரியாத நபர்கள், இந்த ஷேர் மார்க்கெட், ஸோ இந்த மாதிரியான தன்மையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். அப்போது சரியான ஒரு திட்டம் தீட்டுவது என்பது இன்றியமையாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 10ஆம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள் தரக்கூடிய அமைப்பு, பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் எந்த பாக்கியத்தை நினைத்து கொண்டு அதற்கான பிரார்த்தனை வைத்து கொண்டு ரொம்ப நாளாக அது நடக்காமல் இருந்ததோ அந்த காரியம் இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய தன்மை. 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது நல்ல மாற்றமாகவே உங்களுக்கு அமையும். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கேன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தவாறு ஒரு நல்ல வேலை கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தும் இல்லை. அரசாங்க உத்தியோகத்துக்குத்தான் நான் செல்வேன், அதற்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கேன், அதற்கான அத்தனை வகையான அந்த உழைப்பை நான் போட்டு கொண்டிருக்கேன், சக்சஸ் ஆகுமானா நிச்சயமாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கிற நான் எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு இடமாற்றம் கிடைக்கணும், அது ஏற்கனவே வந்திருக்கணும், இன்னும் வரல அப்படின்னு இருக்கவங்களுக்கு திடீரென்று உங்களுக்கு இடமாற்றங்கள், ப்ரமோஷன் வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் கேது இருக்கார். உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை தான். அதுவும் கன்னியில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஞான காரகனுங்கிறதுனால அந்த கேதுங்கிறது யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம்ங்கிறதுனால அந்த மருத்துவத்துறைக்கு காரகன், அதாவது மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் கேதுங்கிறதுனால மருத்துவத்தில் இருக்கின்றவர்கள் அல்லது அந்த உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் அந்த மருத்துவம் சார்ந்த அந்த இதை எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சரியாக கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் மருத்துவத்துறைக்கு செல்லணும், ஒரு நீட் எக்ஸாம் எழுதணும், சக்ஸஸ் ஆகுமானா இந்த வருடம் இந்த மாதத்திலிருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ் ஆகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய ரகசியம் என்ன இருக்கிறதோ அந்த ரகசியத்தை நீங்கள் பேணி காக்கணுங்கிறதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அப்போ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நீங்கள் மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது விதி கொடுப்பினை எப்படி இருக்கிறது, அதாவது இந்த 2024ஆம் வருடம் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ ஒரு நல்ல வேலை அமையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.